இன்னைக்கு 9 மையத்தவம் முதல்ல பார்க்கலாம். 9 மையங்கள், 9 சென்டர். அதில் ஏன் வந்து ஆகினை சாந்தி, ஆகினை கொடுத்த பிறகு சாந்தி கொடுக்குறோம். இப்போ நாம் என்ன சொல்கிறோம், சாந்தி தான் வந்து உயிருக்கு இயல்பான இடம். பிறப்புக்கும் போதே உயிர் வந்து அந்த இயல்பான இடம், உயிர் மையம் கொண்ட இடம் வந்து மூலாதார சக்கரம். ஆனால் தியானம்னு கொடுக்கும்போது முதல்ல ஆகினையில் ஏற்றி கொடுத்து ஒரு வாரம் கழித்து சாந்தி இறக்கி கொடுக்குறாங்க. ஏன் அந்த வேறுபாடு, எந்த வித்தியாசம்? ஏன் முதல்ல சாந்தி கொடுக்கக்கூடாது? சாந்தி கொடுத்து சாந்தி நல்லா தூண்டி விட்ட பிறகு ஆகினை கொடுத்துருக்கலாமே. ஏன் முதல்ல ஆகினை கொடுத்து அதுக்கப்புறம் சாந்தி பண்ண சொல்றாங்க? உயிரை நல்லா தூண்டி விடணும் அப்படின்னா மூலாதார சக்கரத்தை நல்லா தூண்டி விடணும். மூலாதார சக்கரம் தியானம் நடத்தும் போது சொல்லியிருப்பாங்க, கருவிலே வந்த பதிவுகளெல்லாம் வந்த தீய பதிவுகளெல்லாம் அழிந்து விடும், கருவிலே வந்த நோய்களெல்லாம் உடம்பை விட்டு வெளியேறும், உடம்புக்கு வலிமை கொடுக்கும், அதே மாதிரி உடம்புல எலும்பு சதையெல்லாம் வலிமை அடையும், இதெல்லாம் நிறைய சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி எந்த உடல் சாதாரணமான பிரச்சனைகள் இருந்தாலும் உடனடி அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஆனால் அப்படி இருந்தும் சாந்தி முதல்ல கொடுக்காம ஆகினை முதல்ல கொடுக்குறாங்களே. அந்த மையத்துல 3 பொருள்கள் இருக்கு. ஒன்று ஜீவ வித்து குழம்பு. மூலாதாரத்துல ஜீவ வித்து குழம்பு அது கருமையத்தோடு ஒட்டி இருக்கு. மூலாதாரம் என்பது ஒரு சுழற்சி சக்கரம், கருமையம் அதோடு ஒட்டி இருக்கு. இந்த மூலாதாரத்துல தான் நம்ம சாந்தி கொடுக்குறோம். அப்போ அந்த மூலாதார பகுதியோட ஒட்டிய பிசிக்கல் பார்ட்டு ஒன்று ஜீவ வித்து குழம்பு, இன்னொன்று உயிரின் மையம், அடுத்தது ஜீவகாந்தத்தினுடைய மையம். இது மூணுமே வந்து மூலாதார சக்கரம், கருமையம், இப்படி நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அப்ப இந்த ஜீவவித்து குழம்பு மையம் கொண்டிருக்கு. நாம பிறந்து வந்ததே தந்தைதார் இருஉயிர் ஒன்று சேர்ந்து பிறந்து ஒரு உடலாக உலகில் வந்தோம். ஜீவவித்து குழம்பில் இருந்துதான் இந்த பிறப்பினுடைய மூலம். அத்தனை பதிவுகளை எடுத்துட்டு வருது. அந்த கருமுட்டையில தாயுடைய அத்தனை பதிவுகள் இருக்கு. அப்போ தந்தை தாயுடைய பதிவுகள் அந்த செல்லுக்குள்ள போகுது. செல்லுக்குள்ள இருக்கிற குரோமோசோமுக்குள்ள இருக்கிற ஜீன், அப்போ அந்த ஜீனுக்குள்ள இவ்வளோ பதிவுகள் இருக்கு. ஒரு ஜீன்ல எத்தனையோ பதிவுகள் இருக்கு. ஒரு ஜீன்ல பல லட்சம் பதிவுகள் இருக்கு. அப்போ எத்தனையோ லட்சம் ஜீன்கள் இருக்கு. அப்போ நம்ம அப்பா அம்மா கிட்டேருந்து வந்த பதிவுகள் நினைக்கிறோம். அவங்களுக்கு வந்த பதிவுகள் அவங்க அப்பா அம்மாகிட்டே வந்தது, அவங்க அப்பா அம்மாகிட்டேருந்து அப்படியே தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா அப்படியே கொள்ளு கொள்ளு தாத்தா கொள்ளு அப்படியே போகும்போது ஆதி மனிதன் போய் நிற்குது. அப்போ ஆதி மனிதன்லேருந்து வந்த அந்த வித்து தொடர் தானே நாம இருக்கிறோம். ஆதி மனிதனுக்கு முன்னால் நம்ம நீங்கள் பரிணாமத்தில் படிச்சிருப்பீங்க, அதுக்கு முன்னாடி வந்து விலங்கினங்கள் தான் மனித இனத்தினுடைய தோற்றம் பரிணாமம். அப்போ விலங்கினத்தினுள்ள தன்மைகள் அந்த வித்து தொடரில் மனிதனுக்கு வந்தது. அப்போ விலங்கினத்தினுடைய தன்மை அப்படியே மனிதன் வரும்போது மனிதனுக்குள்ள விலங்கின பதிவுகள் இருக்குமா? விலங்கின பதிவுகள் இருக்கும். அந்த விலங்கின பதிவுகள் அத்தனையும் மையம் கொண்டிருக்கிற இடம் மூலாதார சக்கரத்தில் இருக்கிற வித்து சக்தியில இருக்கு. அப்போ வித்து சக்தியில எதை என்ன சொல்றாங்க வேத நூல்களில் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, மூலாதாரத்துக்குள்ள 7 அடுக்குகள் இருக்குன்னு சொல்றாங்க. உடம்புல 7 அடுக்கு சக்கரங்கள் இருக்கிற மாதிரி மூலாதாரத்திலே 7 அடுக்குகள் இருக்கு. அந்த 7 அடுக்குகள் விலங்கினங்களிலிருந்து வந்த அடுக்குகள். அந்த விலங்கினங்கள்ல இருந்த விலங்கினங்கள்ல எப்படி இருக்குன்னா, அந்த 7 அடுக்குகள் விலங்கினங்கள்ல இருக்கு. நமக்கு எப்படி 7 அடுக்கு இருக்கோ அதே மாதிரி விலங்கினத்துக்கு 7 அடுக்கு இருக்கு. விலங்கினத்தினுடைய மேல்நிலை சக்கரம் மூலாதார சக்கரம், அகல சக்கரம், விதல சக்கரம், பாதாள சக்கரம், அகல பாதாள சக்கரம்னு இப்படி இருக்கு இந்த மூலாதாரத்துக்கு. ஆனா மனிதனுக்கு கீழ்நிலை சக்கரம் தான் மூலாதாரம். அப்போ விலங்கினத்தினுடைய அறிவு மேலே என்ன அறிவு இருக்கோ அதுதான் கீழே இருக்கிற நம்மளுடைய அறிவு. விலங்கினத்தின் ஹையஸ்ட் நாலேஜ் நமக்கு லோயஸ்ட் நாலேஜில் இருக்கு. மனிதனுடைய மேல்நிலை சக்கரம் சஹசிராரம், சஹசிரதளம், இதுதான் மனிதனுடைய மேல்நிலை சக்கரம். விலங்கினத்தினுடைய மேல்நிலை சக்கரம் மூலாதாரம். அப்போ மூலாதாரத்துல நீ 7 அடுக்கு கீழே பதிவு, மூலாதாரத்துல 7 அடுக்கு கீழே இருக்கு. நாமெல்லாம் அந்த மூலாதாரத்துல மேலடுக்குல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த கீழடுக்குகள்ல என்ன இருக்கு அப்படின்னா விலங்கின பதிவுகள். விலங்கினுடைய தன்மை என்ன? ஒரு உயிரை வதைத்தல், கொல்லுதல், அதை உணவாக கொள்ளுதல். பூனை பார்த்துருப்பீங்க, பூனை எலியை வேட்டையாடிட்டு அணில எலியை பிடிச்சிட்டு வந்து பாதி சாகடிச்சிருக்கும், முழுமா உயிர் போயிருக்காது. தட்டி விளையாடிட்டு அதுக்கப்புறம் தான் அது சாப்பிட்றது. அந்த அதுக்கு பேர் தான் வதைத்தல். அதுக்கப்புறம் தான் அதை கொல்லுதல், அதுக்கப்புறம் அதை உணவாக எடுத்துக்கொள்வது. இதெல்லாம் மனிதனுக்குள்ளே தூங்கிட்டு இருக்கு. எங்க இருக்கு? மூலாதாரத்துக்கு கீழே இருக்கு. மூலாதாரத்தினுடைய அடித்தடி உள்ளுக்குள்ள இருக்கு. விலங்கின தன்மைகள் அத்தனையும் நமக்குள்ள இருக்கு. நேரா மூலாதாரத்தை தூண்டி விட்டா இந்த தேவையில்லாத தன்மைகள் எல்லாம் வரும். அப்போ என்ன ஞானிகள் என்ன செய்யறாங்க, ஈவன் கோவில்களில் கூட அதுதான் செய்யறாங்க. அதனால அது பண்படுவது எப்படின்னா, மனம் செயல்படக்கூடிய இடம் ஆக்னா சக்கரம். மனமாக ஆராய்ச்சி தன்மைக்கு அது போனோம் அப்படின்னா ஆகினை வேலை செய்யணும். இந்த 5 புலன்களையும் எங்க அடக்க நிலைக்கு கொண்டு வர முடியுமோ, எங்க அந்த புலன்களுடைய தன்மையை உணர முடியுமோ அந்த இடம்தான் வந்து ஆக்னா சக்கரம். ஆக்னைன்ற வார்த்தைக்கு அப்புறம் சான்ஸ்கிரிட்ல ஆக்ஞை அப்படின்னு அர்த்தம். ஆக்ஞா சக்கரம் தான் நம்ம வந்து தமிழ்ல ஆக்கினை அப்படின்னு சொல்றோம். ஆக்ஞா அப்படின்னா கமாண்ட்.
கட்டளை போடுவது, கட்டளை சக்கரம் தான் இது. அந்த மனதுக்கு கட்டளை போடுவது. இங்கே அந்த கட்டளை மைண்டை கண்ட்ரோலிங் பவருக்கு கொண்டு வந்த பிறகு, இது தூண்டி விட்ட பிறகு அதுக்கப்புறம் மூலாதாரம் தூண்டி விடும்போது இந்த விலங்கின தன்மைகள் அங்கே கண்ட்ரோலில் வந்துடும். ஆனால் மூலாதாரம் அங்கே வலிமை, மூலாதாரத்தை ஆக்டிவேட் பண்ணணும், ஸ்டிமுலேட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஆகனை பக்குவப்படணும். அப்படின்றதுனால அந்த மூலாதாரத்தில் உயிருக்கு மையமான இடம், உயிரே உடம்புல ஸ்ட்ராங்காக பிடிச்சு வைக்கணும், உயிருக்கு வலிமை வேணும் அப்படின்னா மூலாதாரத்தை பண்ணணும். இல்லைன்னா அது மேல் நோக்கி வேகத்துக்கு வந்துடும். இன்னொன்று, உடம்புல இருக்கிற அத்தனை சதையும் எலும்புகளும் வலிமையாக இருக்கணும் அப்படின்னா மூலாதாரத்தில் thavam பண்ணணும். அப்போ தான் வந்து உடம்பு அந்த ஸ்ட்ரென்த் இருக்கும், மஸ்குலர் ஸ்ட்ரென்த் இருக்கும், எலும்புகள் எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு மூலாதாரத்தில் thavam பண்ணணும். பஞ்சபூதங்களில் மூலாதாரத்தினுடைய எலிமெண்ட் பூமி. பூமிக்கும் மூலாதாரத்துக்கும் ஒரு லிங்க் இருக்கு. அந்த லிங்க் என்னன்னா கிராவிடேஷனல் ஃபோர்ஸை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். எந்த ஒரு பொருளும் இன்னொரு பொருளை தன்னுடைய மையத்தை நோக்கி ஈர்த்து கொண்டிருக்கிறது இல்லைங்களா? Every material attracts other material to its centre point. இது Newton theory, gravitational theory. அப்போது நாமளும் ஒரு மெட்டீரியல் தான், ஒரு ஆப்ஜெக்ட் தான். இந்த ஆப்ஜெக்டினுடைய மையமானது மூலாதாரம். அதே மாதிரி பூமிக்கு ஒரு மையம் இருக்கு. பூமியோட மையமும் இந்த மூலாதார மையமும் கனெக்டடு. எப்படி? மேக்னெட்டிக்கலி கனெக்டடு. அப்ப அத்தனை மூலாதாரம் ஒன்னோட ஒன்று லிங்குடு. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களுடைய மூலாதாரம் ஒன்னோட ஒன்று லிங்குடு. பூமியுடைய மையமும் மனிதனுடைய மூலாதார மையம் directly connected with magnetic force. பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய புதை பொருள்களை பற்றிய அறிவு மனதுக்கு வரும். அது மாதிரி மூலாதாரம் இன்னும் போனால் அது கோள்களோட தொடர்பு இருக்குது. மூலாதாரத்துக்கு நம்ம ஒவ்வொரு சக்கரங்களுக்கும் ஒவ்வொரு கோள்களோடெல்லாம் தொடர்பு இருக்குது. கோள்களிலிருந்து வரக்கூடிய அலைவீச்சு உள்வாங்கக்கூடிய தன்மை இருக்குது. அதில் மூலாதாரம் செவ்வாயிலிருந்து வரக்கூடிய கோளோட தொடர்புடையது. அதனால் வந்து செவ்வாயினுடைய கலர், காந்தத்தினுடைய கலர் செவ்வாய் சிவப்புன்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ என்ன ஆகுது, செவ்வாய் வந்து உடல் வலிமையை கொடுக்கக்கூடிய கோள். அதான் மூலாதாரத்துக்கு சிறப்பு கோள். அப்போ அதனால உடல் நல்ல வலிமையாக இருக்கும், எலும்போட சதையோட தொடர்பு கொள்ளக்கூடியதுனால மூலாதாரத்துக்கு அந்த ஆற்றல் இருக்கு. மூலாதாரத்தில் தான் குண்டலினி சக்தி உறைந்திருக்கிறது. இந்த குண்டலினி சக்தி என்பது என்ன? குன்றம் என்பது நெருப்பு, அலி என்பது ஆண் பெண் தன்மையற்றது. அப்போ இந்த உயிர் சக்திக்கு ஆண் பெண் வித்தியாசம் இருக்கா? குண்டலினி என்பது உயிர் சக்தி தான், வித்தியாசம் உடம்புல தான் இருக்கு, மனசுல தான் இருக்கு. அப்போ மூலாதாரத்துல அந்த உயிர் சக்தி மையம் கொண்டதுனால உயிர் சக்தி குண்டலினி சக்திக்கு ஆண் பெண் தன்மை வேறுபாடு கிடையாது. அது உயிர் சக்தி, எனர்ஜி. அது குன்றம் என்பது நெருப்பு அப்படின்னு சொல்றாங்க. உயிர் சக்தி ஒரு விதமான நெருப்பாற்றல் தான்.
அந்த நெருப்பாற்றல் மேல் நோக்கிய வேகம் வரணும். எங்கன்னா அது பக்குவம் அடையக்கூடிய இடம், அந்த உயிர் முழுமை அடையக்கூடிய இடம், தன்னுடைய பிறவியின் நோக்கத்தை அடையக்கூடிய இடம், முழுமையான அமைதி, முழுமையான நிறைவு, அந்த ஆனந்த நிலை. அந்த மனம் நிறைவடைவது, குறையில்லாத நிறை அடையும் போது தான் வந்து அந்த சந்தோஷம், ஆனந்த நிலை, இன்பமோ துன்பமோ இல்லாத அந்த அமைதி நிலை. அந்த நிலை அடையும் போது தான் வந்து இன்பத்தையும் துன்பத்தையும் சகஜமாக சாதாரணமாக பார்க்கக்கூடிய நிலை வரும். அந்த நிலை அடையணும்னா இங்கே வரணும். அப்போ அந்த மேல் நோக்கிய வேகம் அடையணும். ஆனால் இங்கே வரலையா குண்டலினி சக்தி வருது. எப்படி வருது அப்படின்னா இடைபிங்களை நாடிகள் வழியாக மேலே வருது. இனி ஒரு மூணாவது நாடி இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? சுயுமுனா நாடி. 72,000 நாடிகள்ல 10 நாடிகள் தச நாடிகள் சொல்லுவாங்க, முக்கியமான நாடிகள். நாடிகள் என்பது அந்த நரம்பு வழியாகவும் ஓடுது, நரம்புக்குள்ளேயும் ஓடுது. அதுதான் நரம்பு வேலை செய்யறதுக்கு காரணம். இரத்த குழாய்களுக்குள்ளேயும் ஓடுது, தமனிகள் சிறை வழியாகவும் ஓடுது. இது வழியாக அந்த உயிரோட்ட பாதைக்கு தான் நாடி என்று பெயர். உயிரோட்ட பாதைகளில் அதில் முதுகு தண்டில் இனி முக்கியமான 3 அமைந்து இருக்கு. அதில் அந்த 3 தான் இடகலை, பிங்கலை, சுஷுமினை அப்படின்னு சொல்லக்கூடியதுல. இடகலை பிங்கலைக்கும் சுஷுமினைக்கும் வேறுபாடுகள் இருக்கு. அந்த வேறுபாடுனா, இடநாடி என்பது குளிர்ச்சி ஆற்றலை கொடுக்கக்கூடியது, சந்திரனிலிருந்து வரக்கூடிய காந்த சக்தியோட தொடர்பு கொள்ளக்கூடியது. பிங்கள நாடி என்பது வெப்பத்தன்மையை கொடுக்கக்கூடியது, சூரியனிலிருந்து வரக்கூடிய காந்த ஆற்றலோட தொடர்பு கொள்ளக்கூடியது. சூரியனுக்கு வெப்பத்தன்மை, சந்திரனுக்கு குளிர்ச்சி தன்மை. இந்த மூலாதாரத்திலிருந்து துரியத்தோட சகசிராரத்தோட இந்த 3 நாடிகள் வழியாக தான் கனெக்ட் பண்ணியிருக்கு. 3 நாடிகளும் நேர துரியத்துக்கு போகாது, ஆகினையில வந்து நிற்குது. 3 நாடிகளில் சுயுமுனை எப்பவுமே ஓடாம தான் இருக்கும், இடை பிங்கலே தான் ஓடிட்டு இருக்கும். அப்போ இடை நாடி ஓடுறப்போ நம்ம இடது மூக்கு வழியாக மூச்சு ஓடும். பிங்கள நாடி ஓடும்போது வலது மூக்கு வழியாக மூச்சு ஓடும். இந்த மூச்சு எப்போதுமே 2 மூக்கிலும் ஒரே நேரத்தில் ஓடாது. காற்று இழுத்துட்டு இருக்கோம், ஆனால் நல்ல காற்று இழுத்துட்டு விட்டு பார்த்தா ஒரு மூக்கில் தான் வந்து ஃபோர்ஸாக வரும், இன்னொரு மூக்கில் ஃபோர்ஸாக இருக்காது. இடைநாடி ஒரு 3/4 மணி நேரம் ஓடும். 3/4 மணி நேரத்தில் 1.5 மணி நேரம் வரைக்கும் ஓடும். அதுக்கப்புறம் அப்படியே ஷிஃப்ட் ஆகிட்டு பிங்கள நாடி ஓட ஆரம்பிக்கும். இது மாறி மாறிட்டே இருக்கும். இடநாடி ஓடும்போது பிங்களை சார்ஜ் ஆகிட்டே இருக்கும். பிங்களை சார்ஜ் ஆன பிறகு, ஃபுல் சார்ஜ் ஆன பிறகு இது ஸ்டார்ட் ஆகிடும். ஆட்டோ ஜென்ரேஷன் தான், ஆட்டோ ஜென்ரேட்டர் மாதிரி இது ஸ்டார்ட் ஆகி ஓட ஆரம்பிக்கும். இதனால் என்ன, அம்மாவுடைய உயிரும் அப்பாவினுடைய உயிரும் மாறி மாறி உடம்புல ஓடிட்டு இருக்கும். இது ரெண்டும் இணைவதில்லை.
தனித்தனியாக தான் ஓடிட்டு இருக்கு. அம்மா உயிர் கடைசி வரைக்கும், நம்ம உயிர் போகிற வரைக்கும் அம்மாவுடைய உயிரும் அப்பாவுடைய உயிரும் தான் உடம்புல ஓடிட்டு இருக்கு. ஆனால் ரெண்டும் ஒன்று சேர்ந்து ஓடுவதில்லை. அதனால என்ன ஆகுது, அந்த மனிதன் முழுமை. இதுதான் வந்து யோக சாஸ்திரத்துல இந்து சமயத்துல சொல்றாங்க, சிவசக்தி சமாகமம் சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்குள்ள சிவனுக்குள்ள பாதி சக்தி இருக்கு, பாதி சிவம் இருக்குன்னு சொல்றாங்கல்ல, கேள்விப்பட்டிருக்கீங்களா? வேற ஒன்றும் கிடையாது, அங்க சக்தி சிவன் இதுதான். சிவம் என்பது பிங்களை, சக்தி என்பது இடகலை நாடி. இந்த ரெண்டு நாடி வழியாக தான் ஓடிட்டு இருக்கு. இதுதான் வந்து ரெண்டும் இணைவதே கிடையாது. அம்மா கொடுத்த இன்ப துன்பங்கள், அப்பா கொடுத்த இன்ப துன்பங்கள், அந்த பதிவுகளை வைத்து அப்பப்போ வாழ்ந்துட்டே இருக்கு. இது இந்த நாடிகள் சந்திக்கக்கூடிய இடம் இருக்கு உடம்புக்குள்ள. இது ரெண்டுமே ஓடுறது முதுகுதண்டுக்குள்ளதான். முதுகுதண்டுக்குள்ளே இது ஓடுறது, நரம்பு எதுவும் கிடையாது, வயறு எதுவும் கிடையாது. இது வந்து ரொம்ப மைன்யூட்டு, ஒரு முடியை விட பல மடங்கு சின்னது, 1000 மடங்கு 1,00,000 மடங்கு சின்ன ஒரு வேக்கம் டியூப் தான் இது. அந்த நாடிகள் சந்திக்கக்கூடிய இடம் 7 சக்கராஸ். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆகினை. இதுல மூலாதார சக்கரத்தை நம்ம பார்த்தோம். ஆகினை வந்து மனமடக்கு மையம் அப்படின்றத பார்த்தோம். மூலாதாரம் உயிருக்கு மையமானது. இந்த பதிவுகள் அனைத்தும் தூங்கிட்டு இருக்கிறது எனர்ஜி பேங்க் மூலாதாரம் இல்லைங்களா? இத்தனாதி சக்தி இருக்கிறதுனால வித்து தான் உயிரை பிடிச்சு வச்சிருக்கு. உயிரை பிடிச்சு வச்சதுனால ஜீவகாந்தத்துக்கு வந்து மையமா இருக்கிறதுனால எனர்ஜி பேங்க் மூலாதாரம், எனர்ஜி பேங்க். அது நம்மளுடைய பேட்டரி, உடலுக்கும் உயிருக்கும் மனதுக்கும் பேட்டரி.